DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று திட்டமிட்டு நாங்கள் காரியங்களை செயற்படுவதன் மூலம் வெற்றி அடையலாம் என்பதை விளக்குவதற்காக ஒரு சிறு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். ஒரு நகரத்திலே அரசர் 5 வருடங்கள் மட்டும்தான் ஆட்சியில் இருக்க முடியும் என்று ஒரு அறிவித்தல் ஒன்று. அந்த விரும்பின யாராவது அங்கே வந்து அரசனாக பதவி ஏற்க முடியும். அவருடைய காலம் 5 வருடங்கள். 5 வருடங்களின் பின் அவர் ஒரு நதிக்கரை ஓரத்திலே கொண்டே இறக்கி விடப்படுவார். அங்கே கொடிய மிருகங்கள் எல்லாம் வாழ்கின்ற ஒரு காடு. போன மாத்திரத்திலே அந்த மிருகங்களினால் அவர் சாப்பிட்டு இறந்து விடுவார். ஆகவே யாரும் அந்த பதவிக்கு போவதற்கு தயங்குவார்கள். அந்த அரச பதவி எடுத்தாலும் கூட ஒரு 3 வருடங்கள் 4 வருடங்கள் வரும்போது அவர்கள் மாரடைப்பால் இறந்து விடுவார்கள். அல்லது பயந்து பயந்து போய் அக்கறையிலே தங்களுடைய மரணத்தை தழுவிக்கொள்கின்றார்கள். ஆனால் இம்முறை எடுத்த அரசன் என்ன செய்கின்றார் என்றால் மிகவும் கம்பீரமாக தன்னுடைய ஆட்சி காலத்தை நிறைவு செய்கின்றார். 5 வருடங்கள் முடிய அவரை அந்த காட்டின் அக்கறைக்கு கொண்டு போய் விடுவதற்கு ஊர் மக்கள் எல்லோரும் ஆயத்தமாகின்றார்கள். இவன் ஒரு நல்ல அரசாட்சியை செய்தவர். ஆகவே மக்கள் எல்லோரும் கண் கலங்கி விடை அனுப்புகின்றார்கள். இவர் அந்த விடைபெறும் இடத்துக்கு வந்தபோது இவருக்கு ஒரு சிறிய படகு ஒன்று, அந்த படகில் தான் கொண்டு போய் அக்கறையிலே விட்டு விட்டு படகோட்டி வருவார். அது ஒரு சிறிய படகொண்டிருந்தது. இவர் தன்னுடைய அரசன் கிரீடம் எல்லாவற்றுடனும் தான் நகைகள் எல்லாம் போட்டுக்கொண்டுதான் வருகின்றார். உடனே அந்த படகை பார்த்ததும் அவர் இன்னும் அரசன் தான், இந்த சின்ன படகிலேயா நான் இருந்து கொண்டு போக, நின்று கொண்டா போக வேண்டும், எனக்கு பெரிய படகொன்றை செய்து கொண்டு வாருங்கள். அவை உடனே 5 நிமிடங்களில் ஒரு பெரிய படகொன்று தயார் செய்யப்பட்டு அங்கே வருகின்றது. தன்னுடைய சிம்மாசனத்தை அந்த படகிலே ஏற்றுங்கள் என்கின்றார். அந்த சிம்மாசனத்தில் ஏற்றி எல்லோருக்கும் கையசைத்து மிகவும் சந்தோஷமாக அவர் அங்கே செல்கின்றார். அதை பார்த்த அந்த படகோட்டி நீண்ட காலமாக அவன் தான் அக்கறைக்கு கொண்டு போய் அந்த அரசன்மாரை விட்டுட்டு வருவது பழக்கம். அவர் சொல்கின்றான், அரசே, நீங்கள் எங்கே போகின்றீர்கள் என்று உங்களுக்கு தெரிகின்றதா? ஓம், எனக்கு தெரியும். அங்கே நீங்கள் உயிருடன் இருக்க முடியாது என்று சொல்லி உங்களுக்கு தெரியுமா? நான் ஏற்கனவே பலரை அங்கால் கொண்டே விட்டிருக்கின்றேன். அவர்கள் எல்லோரும் பயந்து நடுங்கி அழுது கொண்டு வருவார்கள். ஆனால் நீங்க மட்டும் சந்தோஷமா வருகிறீர்களே என்று சொன்னார். அதற்கு சிரித்து கொண்ட அந்த அரசன் சொன்னார், நான் எனது நாட்டுக்கு போகின்றேன். என்னென்று நீங்கள் அது அந்த காட்டை நாடு என்று சொல்வீர்கள் என்று சொன்னதுக்கு அவன் சொல்கின்றான், நான் இந்த அரசாட்சிக்கு வந்து முதலாவது ஆண்டு இறுதியிலே நான் ஒரு 1000 இந்த வேட்டையாடுபவர்களை அந்த காட்டில் இறக்கிவிட்டு அங்கிருக்கின்ற கொடிய மிருகங்கள் எல்லாவற்றையும் நான் கொல்ல சொல்லிவிட்டேன். எனது 2ஆம் ஆண்டு முடியும் போது 1000 விவசாயிகளை அங்கே அனுப்பி அந்த காடுகளை எல்லாம் வெட்டி கழனியாக்கி பயிர் விளைவிக்க செய்தேன் என்று அவர்கள் நிறைய தானியங்களை எல்லாம் விளைவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். 3வது ஆண்டு நான் அங்கே கட்டிடக்காரர்களை அனுப்பினேன். கட்டிடக்காரர்களையும் தொழிலாளர்களும் 1000 பேரை அனுப்பினேன். அவர்கள் எல்லோரும் அங்கே இந்த பாடசாலை, வைத்தியசாலை, வாசியசாலை என்று ஒரு நகரத்துக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவு கட்டிடங்கள் எல்லாம் கட்டி பூர்த்தி செய்து விட்டார்கள். 3வது ஆண்டு இறுதியிலே நான் அந்த நல்ல அதிகாரிகளை அனுப்பினேன் அந்த நாட்டுக்கு. அவர்கள் இன்று நல்ல அரசாட்சி செய்து கொண்டு நல்லொரு 4வது ஆண்டு இறுதியிலே அவர்களுடைய குடும்பங்கள் எல்லாவற்றையும் 3ஆம் ஆண்டு முடிய அவர்களுடைய குடும்பங்களையும் எல்லாவற்றையும் அங்கே அனுப்பிவிட்டேன். அங்கே ஒரு நிறைவான நகர வாழ்க்கை ஒன்று போய்கொண்டிருக்கின்றது. நான் இப்போ அங்கு போகின்றேன், அரசனாக போகின்றேன், என்னுடைய நாட்டில் நான் அரசாட்சி செய்ய போகின்றேன் என்று சந்தோஷமாக சொல்கின்றார். சொல்லிவிட்டு அந்த படகோட்டியிடம் சொல்கின்றார், நீ வந்தால் உனக்கும் நான் எனது அரச சபையிலே நிரந்தரமாக அந்த படகோட்டி பதவியை தருகின்றேன், நீ விரும்பினால் என்னுடன் வா என்று சொல்கின்றார். ஆம் நேயர்களே, அவ்வாறுதான் நாங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரியான முறையில் திட்டமிட்டு செய்வோமானால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதே போல்தான் இந்த அரசன் அந்த 5 ஆண்டு காலத்தில் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கால பகுதியிலே அந்த கொடிய காட்டை நல்லொரு நகரமாக மாற்றி அங்கே திட்டமிட்டு செயற்பட்டதனூடாக இன்று அவர் தன்னுடைய மரணத்தில் இருந்து தப்பி அந்த நாட்டின் அரசனாக போய்கொள்கின்றார். ஆகவே நாமும் எல்லா காரியங்களையும் திட்டமிட்டு செய்வதன் மூலம் வாழ்வில் உயரலாம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.